அனைவருக்கும் வணக்கம். பல முக்கியமான செய்திகளுடன் இன்றும் நாங்கள் வந்திருக்கின்றோம். பல மிக முக்கியமான, அவசியமான, தேவையான, பிரயோசனமான பல செய்திகளுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம். தியாக தீபம் திலீபனுடைய உருவப்படம் அகற்றப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். மற்றது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை யாழ் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரிய அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரதேச மக்கள் பிரதிநிதிகள் அழைக்கப்படவில்லை. இது சம்பந்தமான எதிர்ப்பு தெரிவித்து ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விவரத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். உள்ளக பொறிமுறை விசாரணை மூலம்தான் தீர்வு வழங்கப்படும். இதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி கருணி உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். பேருந்திலிருந்து தவறி விழுந்த உருத்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த 26 வயது இளைஞனின் அந்த மரணம் தொடர்பான தகவல்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்தியாவில் ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்குது. இது ஏர்மன் நாட்டிலிருந்து ஒரு சில காலங்களில் வந்து தங்கியிருந்த ஒரு ஏர்மன் நாட்டு பிரஜை அந்த இடத்துல இறந்திருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் நாங்கள் பார்க்க போகின்றோம். மற்றது நாமல் ராஜபக்சவுடைய 100 மில்லியன் கோடி ரூபாய் சொத்து, அதாவது வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்து சேகரிப்பு, இது சம்பந்தமாகவும் மின்சார சபைகளின் ஊழியர்களினுடைய அந்த போராட்டம் தற்போது வலுத்திருக்கின்றது. இந்த போராட்டத்தை அடக்குவதற்காக பல்வேறு வழிமுறைகளை அனுரா அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. இருந்தபோதும் இந்த போராட்டம் தற்போது வலுப்பெற்றிருக்கின்றது. இது 2022 23 அந்த காலப்பகுதியில் நடைபெற்ற மிகப்பெரிய அரசாங்க எதிர்ப்பு போராட்டமாக, அதாவது கோத்தபாய கோஹோம் கோத்தபாய கோஹோம் என்று சொல்லி நடத்தப்பட்ட அந்த அரகலியா, அதாவது பொருளாதார நலிவு, அதாவது பொருளாதார வீழ்ச்சிக்கு எதிரான இளைஞர்களின் எழுச்சி போன்ற ஒரு மாயை காணப்படுகின்றது. இந்த எழுச்சிக்கு பின்புலமாக இருக்கின்ற பல எதிர்க்கட்சிகள் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும், இது சம்பந்தமாக அனுரா அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் வலுப்பெற்றிருக்கின்றது. பல குற்றச்சாட்டுகள், பல ஊழல் மோசடிகள், பல சட்டத்துக்கு முரம்பான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் இனப்படுகொலைகள் போன்றவற்றில் புரிந்த உண்மையான எதிர்க்கட்சி தலைவர்களான ராஜபக்சக்களை இதுவரை ஏன் கைது செய்யப்படவில்லை என்ற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இவை சம்பந்தமாக ஒரு முழுமையான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். தீபன் தியாக தீபன் திலீபனுடைய அந்த உருவப்படங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் இந்த போலீசாரால் இந்த செயற்பாடுகள் அதிரடியாக அகற்றப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் தியாக தீபம் திலீபனுடைய 12 நாள், அதாவது நீராகாரம் கூட அருந்தாமல் உண்ணா நோன்பிருந்து தமிழ் மக்களுக்காக 5 அம்ச கோரிக்கைகளை இந்திய அரசாங்கத்திடம் முன்வைத்து 12 நாட்கள் 1985ஆம் ஆண்டு 12 நாட்கள் 85ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்றது. 12 நாட்கள் நீராகாரம் அருந்தாமல் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். எனவே இவருடைய அந்த தமிழர் மக்களுக்கான அந்த நினைவேந்தல் தற்போது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நினைவேந்தலில் அவருடைய உருவப்படங்கள் திருகோணமலை போலீஸ் அதிகாரியால் வந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. அனுரா அரசாங்கம் தற்போது இந்த இறந்தவர்களுக்காக நினைவு கூறலாம் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பை மீறி இந்த போலீசார் மேற்கொண்ட இந்த அடாவடித்தனங்கள் சம்பந்தமாக மக்கள் பெரும் அதிருப்தியை அடைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரை மறைத்து மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அப்பிரதேச மக்கள் பிரதிநிதிகளாகிய எங்களை அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்காமல் இந்த ஒருங்கிணைப்பு குழு எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லி அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களை உள்ளே செல்ல விடாமல் குறித்த நாளிலே அதாவது அந்த நுழைவாயிலிலே மக்களால் வழிமறிக்கப்பட்டு அந்த மக்கள் பிரதிநிதிகளால் வழிமறிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வேலணையில் இடம்பெற்றிருக்கின்றது. உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை புறக்கணித்து இந்த ஒருங்கிணைப்பு சபை குழு கூட்டம் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் பிரதிநிதிகளான உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களால் இந்த எதிர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தியை அந்த பிரதேச சபைக்குள் உள்நுழைய விடாமல் வழியில் மறைத்து இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நேற்று காலை 10 மணியளவில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இணைத் தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதங்கள், கடும் முரண்பாடுகள் நுழைவாயிலில் நடைபெற்றிருக்கின்றது. வாக்குவாதம் முற்றியதால் அந்த பிரதேச செயலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் உள்ளூராட்சி சபையினுடைய 2 உறுப்பினர்களை மட்டும் உள்ளே நுழைய விட்டு ஏனையவர்களை புறக்கணிப்பது என்று முடிவு செய்தது. இந்த பிரச்சனையும் பேந்தும் பூதாகரமாக வெளிக்கிட்டு பேந்து அனைவருக்குமான இந்த உள்நுழைகின்ற அனுமதி வழங்கப்பட்டு இவர்களுக்கான பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு கூட்ட செயற்பாடு நடைபெற்றது. இதன் பின்னர் தவிசாளருக்கு இடம் ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி அங்கும் வாக்குவாதங்கள் முற்றியதால் அதற்கு பிறகு அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆசனங்கள் வழங்கப்பட்டு இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. பேருந்திலிருந்து விழுந்த இளைஞர் உடனடியாக காயமடைந்து இறந்திருக்கின்றார். இது ஆடை தொழிற்சாலை, கிளிநொச்சியில் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்கின்ற ஒரு இளைஞர், 26 வயது சுகிர்தன் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த இளைஞர் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்வதாக காணப்படுகின்றார். இவர் ஆடை தொழிற்சாலையில் வேலையை முடித்து செல்கின்ற போது உருத்திரபுரம் பகுதியில் பஸ்ஸில் இருந்து தவறுதலாக விழுந்தபடியால் படுகாயங்கள் உற்று அவர் அந்த இடத்துல இறந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். போலீஸ் பேருந்து சாரதியை கைது செய்திருக்கிறாங்க. அங்கிருந்து செய்திகள் வெளியாகிருக்கின்றது. வவுனியாவில் விபத்து, ஏர்மன் பிரஷை அநியாயமாக பலியாகி இருக்கின்றார். இந்த வவுனியா விபத்து சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற போது கனகராயன் குளம், அதாவது வவுனியாவில் கனகராயன் குளம் பகுதியில் இந்த விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.
ஏர்மன் நாட்டிலிருந்து வந்து கனகராயன் குளம் பகுதியில் தங்கியிருந்த ஒரு பிரஜைக்குத்தான் இந்த அபாய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது கொழும்பிலிருந்து வந்த கனரக வாகனம் ஒன்று அதே திசையில் பயணித்த துவிச்சக்கர வண்டி ஒன்றில் சென்ற இந்த கனகராயம் பிரதேசத்தில் வசிக்கின்ற ஏர்மன் பிரஜை, அதாவது ஏர்மன் நாட்டிலிருந்து வந்து ஒரு குறுகிய சில நாட்களில் இந்த அநியாயம் நடந்திருக்கின்றது. அதாவது பின்னால் வந்து அந்த கனரக வாகனம் மோதியதால் அந்த பிரஜை அந்த இடத்திலேயே இறந்திருக்கின்றார். படுகாயமடைந்து இவரை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்கின்ற போது இடைவெளியில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த விசாரணைகளை மேற்கொள்கின்ற போலீசார் கனரக வாகன சாரதியை கைது செய்ததாக கூறுகின்றார். மற்றும் உள்ளக பொறிமுறை மூலம்தான் இந்த இலங்கையில் நடைபெற்ற அனைத்து விசாரணைகளும், படுகொலைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் சம்பந்தமான அனைத்து விசாரணைகளும் மேற்கொள்ளப்படும் என்று இலங்கையினுடைய பிரதமர் கருணி அறிவித்திருக்கின்றார். தற்போது இந்த அரசாங்கம் காணாமல் போனோர் தொடர்பாக அந்த அலுவலகங்களை வலுப்படுத்துவது சம்பந்தமாக தீர்மானங்கள் மேற்கொண்டு இருக்கின்றது. இதற்கான கலந்துரையாடல்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்தில் இனவாதம் இல்லை. எங்களுடைய யாராவது இனம் வாதம் பேசினால் அது நாங்கள் பொறுப்பல். அதாவது இனம் வாதம் பேசினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் இனவாதம் பேசவில்லை. சரியான முறையில், நீதியான முறையில், நியாயமான முறையில் இங்கே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி கருணி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட இலங்கையில் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட சொத்து மதிப்பீடு சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று காத்திருக்கின்றது. நாமல் ராஜபக்ச 100 கோடிகளுக்கு மேலே சொத்து சேகரித்திருக்கின்றார். சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர்களுக்கு இவ்வளவு சொத்து எவ்வாறு, இவர் என்னென்ன வேலை செய்திருக்கிறார் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை நாமல் ராஜபக்ச தான் ஒரு சட்டத்தரணி என்று சொல்லியும் சட்ட ஆலோசனைகள் வழங்குவார் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றார். ஒரு சட்டத்தரணி சட்ட ஆலோசனைகள் வழங்குகின்றவர்களால் இவ்வளவு சொத்து சேகரிக்க முடியுமா என்று சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் சட்ட ஆலோசனை தான் வழங்குகின்ற அந்த நிறுவனங்களின் பெயர் எவற்றையும் வெளியிடவில்லை. இதேவேளை பல பல காப்புகள், சங்கிலிகள், வளையல்கள் என்று சொல்லி பல கிலோ நகைகளை அவர் சொத்தாக வைத்திருக்கின்றார். பல நகைகளை, பல தங்க நகைகள் இவரிடம் சொத்தாக இருக்கின்றது. எனவே இந்த நகைகள் இது எவ்வாறு வந்தது என்று சொல்லி கேள்வி எழுப்பப்பட்ட போது நாமல் தன்னுடைய மனைவியை மாட்டிவிட்டதாக ஒரு செய்தி வெளியிடுகிறது. இதே மனைவி அவருடைய தந்தை அவர்களுடைய கம்பெனிகளில் அவர்கள் ஈட்டிய லாபம், அவர்களுடைய சொத்துக்கள் எனக்கு வந்திருக்கின்றது, நான் ஒரு அதிர்ஷ்டசாலி என்று சொல்லி நாமல் தன்னுடைய மனைவியை மாட்டிவிட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த சொத்து அளவுக்கு மிந்திய இந்த சொத்துக்கள் சம்பந்தமாக சிஐடியினர் உடன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தென்பகுதியில் உள்ள அனைத்து அரசியல் ஆய்வாளர்களும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்தது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, மின்சார சபை ஊழியர்களுடைய பிரச்சனை. மின்சார சபை ஊழியர்கள் தமக்கு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்திருக்கின்றார்கள். தற்போது மின்சார சபை மறுசீரமைப்புக்கு உட்படும் என்று சொல்லி எரிபொருள் எரிசக்தி அமைச்சர் கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த கருத்துக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் வலுப்பெற்றிருக்கின்றது. புரிந்துணர்வுகள் எதுவும் இல்லாமல் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த போராட்டம் என்று எரிசக்தி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். இந்த போராட்டத்தினுடைய வளர்ச்சி, இந்த போராட்டத்தினுடைய பலம் என்பவற்றை பார்க்கின்ற போது கொழும்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி சம்பந்தமாக மக்கள் மேற்கொள்ளப்பட்ட அரகலிய எழுச்சி போராட்டம் போன்று காணப்படுவதாகவும், கோத்தா கோகம என்கின்ற அந்த எழுச்சி போராட்டத்திற்கு வழியை ஏற்படுத்தி விடுமோ என்று சொல்லி பல அரசியல் ஆய்வாளர்கள் அஞ்சுகின்றார்கள். இதற்கு அனுரா குமார திசாநாயக்கா உரிய ஊழல்வாதிகள், லஞ்சல்வாதிகள் மற்றும் சட்டத்துக்கு முரம்பான கொலைகள் செய்த பல எதிர்க்கட்சி தலைவர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், இவர்கள் கைது செய்யப்படாமல் இருப்பதன் காரணமாகத்தான் அவர்கள் தான் இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு அவற்றுக்கு பின்னால் நிற்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கருத்து வெளியிடப்படுகின்றது. எனவே இந்த லஞ்ச ஊழல்வாதிகள் மீது அனுரா ஆமை வேகத்தில் தான் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொல்லியும், உண்மையிலே எய்தவன்றிருக்க அம்பைத்தான் இந்த அனுரா கைது செய்கிறார்கள் என்று சொல்லியும், முக்கியமான ராஜபக்ச குடும்பங்களை கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தகவல்களை, இது போன்ற இனிய சுவாரஸ்யமான தகவல்களை, மிக முக்கியமான தகவல்களை இன்னும் ஒரு காணொலியில் வழங்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.